அனைவருக்கும் வணக்கம். மனநலம் பாதிக்கப்பட்டு தலை முழுக்க அதிக முடியை வச்சுக்கிட்டு துர்நாற்றம், அழுக்கு ட்ரெஸ்ஸோட ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சில பகுதிகளில் சுற்றிக்கிட்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இவருடைய தலையில் பாருங்கள், அட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த எவ்வளோ எவ்வளோ பெரிய முடியை பாருங்கள். இது இந்த இவ்வளோ இவ்வளோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுகள்லாம் படிஞ்சு போய் அவ்வளோ கனமாக இருக்குது. இதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த ஒயிட்டோடு சுற்றுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு இன்னும் அதிக அளவில் வந்து டென்ஷன் ஆகி சில பேரை போய் தாக்குறது, அடிக்கிறது, ஓடுறது, உடையாடுறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அண்ணே, ஒன்றும் இல்லை, முடியெல்லாம் வச்சுக்கிங்க, வெட்டிக்கிட்டு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டுக்குங்க. ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து இந்த தலையில் இவ்வளோ முடி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் தலையில் வந்து அதிக ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, அந்த புழு வச்சு பூ வந்து சீ வச்சு அப்படியே அந்த இடத்துல செப்டிக் ஆகிடும். இது பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதா எவ்வளோ ஒயிட்டாக பாருங்கள். என் கையிலே தூக்க முடியல, பிடிக்க முடியல, அவ்வளோ மண் உருட்டி வச்சுருக்கீங்களா?
கோயிலுக்கு போயிட்டு வந்து வெயிட்டு போச்சு.
இல்லை இல்லை, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ உருட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள். பாருங்கள், இது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது அதுக்கு மேலே ஒயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். இருங்க இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ, இது என்ன இது இவ்வளோ ஒயிட்டாக இருக்குது? என்ன அதெல்லாம் வேணாம், இருங்க இருங்க இருங்க, அது எப்படியே இருக்கட்டும் விடுங்க, அது அப்படியே இருக்குங்க, வாங்க.
இந்த பேக் நீங்கள் வச்சுக்கோங்க.
போய் சொல்கிறேன் வாங்க, ஒன்றும் இல்லைங்க வாங்க.
அண்ணா வேணாம் விட்ண்ணா, இப்போ வேணாண்ணா.
இல்லை இல்லை, இப்போ வெட்டிங்க வாங்க.
நான் கோயிலுக்கு போய் வரணும் விட்ண்ணா.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வாங்க உட்காருங்க.
நோ இப்போ வேணாம் விட்ண்ணா.
என்ன வாங்கண்ணே, என்ன வாங்க ஒன்றும் இல்லை, ஒன்று நீங்கள் உட்காருங்க, வந்து முடியை மட்டும் வெட்டிங்க வாங்க.
நோ இப்போ வேணாம் விட்ண்ணா. இப்போ வெட்டிக்க மாட்டேண்ணா.
இல்லை புரிஞ்சுக்க வாங்க.
நோ இப்போ வேணாம் விட்ண்ணா.
நான் இவ்வளோ இவ்வளோ சொல்கிறோம்ல, வாங்க, முடியை மட்டும் வெட்டிங்க.
நான் கொஞ்ச நாள் போட்டேன் விட்ண்ணா உனக்கு.
என்ன பிடிக்காதீங்க வாங்க. என்ன வாங்கண்ணே, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க வாங்க. கொஞ்ச நாள்லாம் போனாங்க நிறைய.
பிச்சை கொடுக்க மாட்டாங்களா போனா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க.
இப்படி இருந்தால் தான் கொடுப்பாங்க.
என்னது?
நோ பிச்சையே கொடுக்க மாட்டாங்கண்ணா.
அங்கே வாங்க, அவர் சொல்கிறாரு பாருங்க, வந்துட்டாங்க பாருங்க, வாங்க. ஒன்றும் இல்லைங்க, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
நோ உண்ணா.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க உட்காருங்க, வாங்க வாங்க. வாங்க.
வேணாம்.
இல்லை அப்படி
கோயிலுக்கு போகணும்.
அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அதை மட்டும் அவர் எங்கே தான் ஓடுறாருன்னு பார்ப்போம். வாங்குறீங்க அது.